இயேசுவில் பிரியமானவர்களே, இந்த மாதத்தினுடைய முதல் செவ்வாய்க்கிழமையிலே கோடி அற்புத புனித அந்தோணியாருடைய இத்திருத்தலத்தை தேடி வந்திருக்கிற உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளில் உங்களோடு ஒரு சில காரியங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அதில் மிக குறிப்பாக இன்றைய நற்செய்தியை நம்முடைய சிந்தனைக்கு நாம் எடுத்துக்கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். இன்றைய நற்செய்தியிலே நாம் பார்த்தோம், ஆண்டவர் இயேசுவிடம் ஒரு கேள்வியை சீடர்கள் கேட்கிறார்கள். என்ன கேள்வி என்றால், விண்ணரசில் யார் பெரியவர்? இயேசுவிடம் கேட்கிறார்கள். இந்த விண்ணரசில் யார் பெரியவர் என்ற கேள்வியை நாம் மத்தேயு நற்செய்தியிலே பார்க்கிறோம். இதே பகுதியை மார்க்கு நற்செய்தி, லூக்க லூக்கா நற்செய்தியை பார்க்கிற போது இந்த விவாதம், இந்த பகுதி வெவ்வேறு வித்தியாசமாக கொடுக்கப்பட்டிருப்பதை நாம் பார்க்கலாம். இன்னைக்கு நாம் மத்தேயு நற்செய்தி பதினெட்டாம் அதிகாரத்திலிருந்து வாசித்திருக்கிறோம். விண்ணரசில் யார் பெரியவர் என்று இயேசு இயேசுவிடம் சீடர்கள் கேட்கிறார்கள். இயேசு ஒரு குழந்தையை அழைத்து, சிறு பிள்ளையை போல நீங்கள் மாறாவிட்டால் விண்ணரசில் நீங்கள் நுழைய முடியாது. சிறு குழந்தையை போல் யார் தன்னை மாற்றிக் கொள்கிறார்களோ அவர்களை விண்ணரசில் பெரியவர் என்று சொல்லுகிறார். ஆனால் இந்த பகுதியை மார்க்கு நற்செய்தியை பார்க்கிற போது அல்லது லூக்கா நற்செய்தியை பார்க்கிற போது அங்கே நாம் பார்க்கிறோம், அவர்கள் தங்களுக்குள் யார் பெரியவர் என்று விவாதம் செய்தார்கள். வழியிலே பேசிக்கொண்டு வந்தார்கள். இயேசு கேட்கிறார், நீங்கள் வழியிலே வருகிற போது எதை பற்றி வாதாடி கொண்டு வந்தீர்கள் என்று கேட்கிறார். அவர்கள் தங்களுக்குள் யார் பெரியவர் என்று வாதாடி கொண்டு வந்தார்கள் என்று அங்கே நற்செய்தி சொல்லுகிறது. அப்போது இயேசு அவர்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் குழந்தையை போல் மாறாவிடில் நீங்கள் விண்ணரசில் நுழைய முடியாது என்று அங்கு பதில் சொல்லுகிறார். பாருங்க, சீடர்கள் தங்களுக்குள் யார் பெரியவர் என்று விவாதிக்கிறார்கள். எந்த சூழ்நிலையில் விவாதிச்சாங்க? எந்த சூழ்நிலையிலே அவங்க இதை பற்றி பேசிக்கிறாங்க? யார் பெரியவன், நீயா நானா அப்படின்னு சொல்லி எந்த சூழ்நிலையில? அது நான் பார்க்க இந்த பகுதிக்கு முன்னாடி பார்க்கிற போது இயேசு தன்னுடைய பாடுகளை பற்றி சொல்றார்.
தான் காட்டி கொடுக்கப்படுவார், கைது செய்யப்படுவார், கைது செய்யப்பட வேண்டியிருக்கும். தலைமை குருக்கள் மூப்பர் அறிஞர்களால் கைது செய்யப்பட்டு அவர் கொலை செய்யப்படுவார். மூன்றாவது நாளில் அவர் உயிர்த்தெழுவார் என்று தன்னுடைய சாவை பற்றி, தன்னுடைய பாடுகளை பற்றி தன்னுடைய சீடர்களிடம் முதல் தடவை சொல்றாரு. ரெண்டாவது தடவை சொல்றாரு. பதினாறாம் அதிகாரத்திலே முதல் தடவை சொல்லுவார். பதினேழாம் அதிகாரத்தில் ரெண்டாவது தடவை சொல்லுகிறார். பதினெட்டாவது அதிகாரத்தில் தங்களுக்குள் யார் பெரியவன் என்று பேசிக் கொள்கிறார்கள். சீடர்கள் பாருங்க, தன்னுடைய தலைவன் இயேசு நான் மரிக்க போறேன், சாக போறேன், இறக்க போகிறேன்னு சொல்கிற போது அதை பற்றி அவர்கள் ஒன்றும் கவலைப்படாம அடுத்தது யாரு, அடுத்தது யாரு, நீயா நானா? நான் மதியம் கூட சொன்னேன், அண்ணன் எப்போ சாவும், திண்ணை எப்போ காலியாகும். எவனோ ஒருத்தர் செத்தாலும் உடனே நாம் ரெடியாக இருக்கிறது அந்த பதவிக்கு, அந்த போஸ்ட்டுக்கு. எப்போ சாவான், நாம் அதை பிடிக்கலாம். இன்றைய நிலை அப்படியாகத்தான் இருக்கிறது. பிரியமானவரே, ஒரு சீடர் கூட நினைச்சாங்க, இயேசுனுடைய இறப்புக்கு பின்னாடி யார் தலைமை தாங்குவது, யார் பெரியவனாக இருப்பது என்று கேட்குறாங்க. யார் பெரியவன்? சீடர்களுக்கு மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு நம்ம எல்லாருக்குமே இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஏக்கம், தாகம், பெரிய எதிர்பார்ப்பு என்னவென்றால் யார் பெரியவன்? எல்லாருமே நாம் பெரியவன் என்று நினைக்க நினைக்கிறோம். நான் தான் முதல் ஆள், நான் தான் முதல்வன், நான் தான் பெரிய ஆள், நான் தான் ஃபஸ்ட்டு, நான் தான் பெஸ்ட்டு என்று நாம் நினைக்கக்கூடிய காலத்தில் இருக்கிறோம். பிரியமானவர்களே, இயேசு சொல்கிறார், குழந்தையை போல மாறுங்க, குழந்தையை போல இருங்க, தாழ்ச்சியோடு இருங்கள். இன்னைக்கு தாழ்ச்சியை பற்றி சிந்திப்போம். தாழ்ச்சி என்பது என்ன? இந்த தாழ்ச்சியினுடைய பயன் என்ன? முதல்ல தாழ்ச்சியை என்பதை நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். தாழ்ச்சிக்கும் தாழ்வு மனப்பான்மைக்கும் வித்தியாசம் உண்டு. தாழ்ச்சிக்கும் தாழ்வு மனப்பான்மைக்கும் வித்தியாசம் உண்டு. தாழ்ச்சி என்பது நான் எந்த அளவுக்கு உயர்ந்தாலும், எந்த அளவுக்கு நான் மேன்மையாக வந்தாலும், சிறப்பாக வந்தாலும், எந்த ஒரு உயர்ந்த நிலைக்கு போனாலும் அது என்னுடைய உழைப்பால் மட்டுமல்ல, என்னுடைய திறமையினால் மட்டுமல்ல, இது கடவுளுடைய கிருபையும் எனக்கு உதவி செய்தவர்களுடைய ஆசீர்வாதமும் தான் என்னை இந்த மேல்நிலைக்கு உயர்த்தியது என்று நினைக்கக்கூடிய மனப்பான்மை தாழ்ச்சி.
என்னால் ஒன்றும் ஆகலை, இந்த நிலை அடைவதற்கு எனக்கு எல்லாருமே உதவி செய்ததினால் மற்றவருடைய தயவும் மற்றவருடைய கிருபையும் மற்றவருடைய ஆசீர்வாதமும் கடவுளுடைய துணையும் இருந்ததினால்தான் நான் இந்த மேல்நிலைக்கு வந்தேன். நான் ஒன்றும் இல்லை என்று நான் உயர்ந்த நிலையில் இருக்கிற போதும் நான் ஒன்றும் இல்லை என நினைப்பது தாழ்ச்சி, பணிவு. தாழ்வு மனப்பான்மை என்பது என்ன? என்னால் எதுவுமே செய்ய முடியாது, நான் வீண், நான் ஒன்றுத்துக்கும் உதவாதவன், எனக்கு டேலண்ட் இல்லை, திறமை இல்லை, எவ்விதமான எனக்குள்ளே எந்த விதமான ஆற்றல் இல்லை, நான் வேஸ்ட்டு, நான் ஒன்றும் செய்யாதவன், ஒன்றும் செய்ய இயலாதவன், முடியாதவன் என்று என்னை பற்றியே நான் குறைவாக நினைப்பது தாழ்வு மனப்பான்மை. தாழ்ச்சி என்பது போற்றக்கூடிய மனப்பான்மை. தாழ்ச்சி என்பது ஒரு புண்ணியம். தாழ்வு மனப்பான்மை என்பது புண்ணியம் அல்ல. தாழ்வு மனப்பான்மை என்பது நாம் நம்மை வளர்த்து கொள்வது அல்ல, நம்மிடம் அது வளர்த்து கொள்ள வேண்டிய விஷயம் அல்ல. தாழ்வு மனப்பான்மை என்பது நாம் நம்மையே ஒன்றுமில்லாமல், அதாவது என்னிடம் இருக்கக்கூடிய திறமைகளும் கூட பயன்படுத்திக் கொள்ளாமல் இருப்பது, இறைவன் கொடுத்திருக்கிற ஆசீர்வாதங்களை பயன்படுத்தாமல் இருப்பது, இறைவன் கொடுத்த கொடைகளை பயன்படுத்தாமல் இருப்பது. ஆனால் சில சமயத்தில் நம்மளுக்கு இருக்கக்கூடிய குழப்பம் என்ன அப்படின்னா, தாழ்வு மனப்பான்மையை தாழ்ச்சி என சொல்லிக் கொள்வதுதான். தாழ்வு மனப்பான்மையை தாழ்ச்சி அப்படின்னு சொல்லி அதில் நாம் பெருமைப்பட்டுக் கொள்கிறோம். என்னப்பா இது நீ செய்யலாமே, அதெல்லாம் எங்களுக்கு வராதுங்க, நான் ரொம்ப தாழ்ச்சியானவன் அல்ல. தாழ்வு மனப்பான்மை என்பது நெகட்டிவ், எதிர்மறையான எண்ணம். தாழ்ச்சி என்பது நேர்மறையான எண்ணம், பாசிட்டிவான ஆட்டிடியூட். பிரியமானவர்களே, சில சமயத்தில் நாம் நினைப்போம் தாழ்ச்சி என்பது கோழைத்தனம், அது முடியாதவங்களுடைய காரியம். தாழ்ச்சி என்பது இயலாமையின் அடையாளம், தாழ்ச்சி என்பது ஒரு கோழைத்தனம் என்று நினைப்பது உண்டு. யாராவது நம்மை முறைத்தால், அடித்தால், அல்லது யாராவது நம்மை திட்டினால் ரொம்ப தாழ்ச்சியோடு பணிவோடு பரவாயில்லைங்க நான் அவங்கள மன்னிக்கிறேன் என்று சொன்னால் அது அவனுடைய இயலாமை. எதிர்த்து அடிக்கக்கூடிய தைரியம் கிடையாது, எதிர்த்து பேசக்கூடிய தைரியம் கிடையாது, முறைக்கக்கூடிய தைரியம் கிடையாது, வீரம் கிடையாது என்று சொல்லி தாழ்ச்சியோடு பணிவோடு இருக்கிறவர்களை கோழையர்கள், கோழைத்தனம் உடையவர்கள், இயலாமை உடையவர்கள், முடியாதவர்கள், they are so weak என்று அவர்களை நாம் நினைப்பது உண்டு. தாழ்ச்சி என்பது கோழைத்தனம் இல்லைங்க. தாழ்ச்சி என்பதுதான் வீரம். தாழ்ச்சி என்பதுதான் மிகப்பெரிய தைரியம்.
ஆண்டவர் இயேசு தன்னுடைய வாழ்க்கையிலே தாழ்ச்சியை அவர் எங்கே முழுமையாய் வெளிப்படுத்துகிறார் என்றால், அவர் கடவுளுடைய தன்மையில் இருந்தும் கடவுளாக இருந்தும் அவர் நினைத்தால் எதை வேண்டுமானாலும் எப்போது வேணாலும் செய்ய முடியக்கூடிய அந்த ஆற்றல் அனைத்தும் அவருக்கு இருந்தும் தன்னையே அடிமையாக்கி கொண்டார், தன்னையே தாழ்த்தி கொண்டார். பிரியமான ஆண்டவரால் தன்னுடைய படை வீரர்களை அனுப்பி எல்லாத்தையும் ஒன்றில்லாமல் பண்ணியிருக்க முடியும். ஆனால் அவர் தாழ்ச்சியோடு நடந்து கொண்டார். எனவே தாழ்ச்சி என்பது அடிமை, தாழ்ச்சி என்பது கோழைத்தனம் அல்ல, இயலாமையின் அடையாளம் அல்ல, முடியாத அடையாளம் அல்ல. மாறாக பிரியமானவர்களே, ஒருத்தவங்களை அடிக்கிறான், செவுள் மேலே அடிக்கிறான் வச்சுங்க, நாம திருப்பி அவனை அடிக்க நம்மால் முடியும். இல்லை, ஒருவன் நம்மை ரொம்ப கேவலமாக திட்டுகிறான், அசிங்கமாக திட்டுகிறான், நம்மால் அவனை மீண்டும் திட்ட நம்மால் முடியும். அல்லது அடித்தவனை மன்னிக்க முடியும், திட்டியவனை ஒன்றும் சொல்லாமல் போக முடியும். இதில் எது ஈஸி நினைக்கிறீங்க? எது ஈஸி நினைக்கிறீங்க? ஒருத்தன் நம்மளை பார்த்து திட்டியவனை நாம் மீண்டும் திட்டுவது எளிதா? திட்டியவனை பரவாயில்ல, தெரியாமல் பண்ணிட்ட பொழுது நான் விட்டுட்டு போகிறேன், மன்னிச்சிடறேன் என்று சொல்லிட்டு போவது எளிதா? எது எளிது? இல்லை, உங்களை தான் கேள்வி கேட்டிருக்கேன். எது ரொம்ப ஈஸி நினைக்கிறீங்க? ஆ, அது நீங்கள் சொல்கிறீங்க. முதல்ல சொன்னதுதான் ரொம்ப எளிது. திட்டியவனை மீண்டும் திட்டுவது ரொம்ப ஈஸிங்க, ரொம்ப ஈஸி. திட்டியவனை நானும் திட்டுவது ரொம்ப ஈஸி, அதில் என்ன பெரிய கஷ்டம்? ஆனால் திட்டியவனை நான் திட்டாமல் போவதுதான் கடினம். அதுக்கு தான் தைரியம் வேணும், அதுக்கு தான் துணிவு வேண்டும், அதுக்கு தான் வீரம் வேண்டும். நீ என்னை திட்டினாலும் உன்னை போல நான் ஆக மாட்டேன். நீ நாயை போல குலைத்தால் நான் நாய் போல ஆக முடியாது. நான் மனுஷன் போல இருப்பேன், நான் கிறிஸ்தவனை போல இருப்பேன். ஒரு ரவுடியே ரவுடியை போல அவனிடம் ரவுடியை போல நடந்து கொள்வது ரொம்ப ஈஸி. அடித்தவனை திருப்பி அடிப்பது ரொம்ப ஈஸி. திட்டியவனை மீண்டும் திட்டுவது ஈஸி. அவன் திட்டுகிறான் என்பதற்காக நான் பரவாயில்லை, அவன் தெரியாமல் செய்து விட்டான் என்று அவனை மன்னித்து நான் பணிவோடு போவது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இயேசு அதான் பண்ணாரு. அடித்தவனை திருப்பி அடிக்க முடியும், தன்னை எதிர்த்தவர் இயேசுவால் எதிர்த்திருக்க முடியும். ஆனால் நான் உன்னை மன்னிக்கிறேன் என்று சொல்கிறார். தந்தையே, இவர்கள் செய்வது என்னவென்று தெரியாமல் செய்கிறார்கள், எனவே இவர்களை மன்னியும். இதுதாங்க கஷ்டம்.
இதுதான் தாழ்ச்சி, இதுதான் கஷ்டம், இதுதான் பிரச்சனை, இதுதான் ரொம்ப வீரம் வேண்டும், இதுதான் துணிச்சல் வேண்டும். நீ என்னை திட்டினாலும் நான் உன்னை நல்லது செய்வேன், உனக்கு நல்லதை செய்வேன். ஆக தாழ்ச்சி என்பது கோழைத்தனம் அல்ல. இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தாழ்ச்சி என்பது தாழ்வு மனப்பான்மை அல்ல. ஒன்று, தாழ்ச்சி என்பது கோழைத்தனமும் அல்ல. அப்ப தாழ்ச்சி என்பது என்ன? நான் ஏற்கனவே சொன்னது போல, நான் உயர்ந்த நிலையில் இருந்தாலும் என்னால் எல்லாமே முடியல, ஆண்டவருடைய கிருபையும் என்னோடு இருக்கக்கூடிய என்னுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் எல்லாரும் எனக்கு உதவி செய்தனால் நான் இந்த நிலைக்கு வந்திருக்கிறேன். இவர்களுடைய கிருபையால் உதவியால் நான் நான் மேலே இருக்கிறேன் என்று எளிமையாய் நடந்து கொள்கிற விதம். இந்த தாழ்ச்சியோடு இருக்கிறவர்கள் அவங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன காரியங்கள் செய்வாங்க? நம்ம எல்லாமே நினைக்கிறோம், நான்லாம் ரொம்ப தாழ்ச்சியாக இருக்கிறவன், நான் ரொம்ப பணிவாக தான் இருக்கிறேன், யாருக்கிட்டையும் நான் சண்டைக்கு போக மாட்டேன், யாரையும் நான் அடிக்கிறதில்லை, யாரையும் ரவுடித்தனம் பண்ணதில்லை, அகங்காரத்தோடு பேசுவதில்லை, யாரையும் அவமானப்படுத்தியதில்லை, என்னிடம் ரொம்ப தாழ்ச்சியாக இருக்குது. செக் பண்ணி பார்ப்போமா? உண்மையிலே நம்ம தாழ்ச்சியாக இருக்கிறோமா இல்லையா அப்படின்னு செக் பண்ணிக்கலாமா? ஏன்னா தலை கூட ஆட்ட மாட்டேங்க. செக் பண்ணிக்கலாமா? அப்போ எதெல்லாம் நம்மிடம் இருந்தால் நாம் தாழ்ச்சியோடு இருக்கிறோம்? பிரியமானவர்களே, முதல் விஷயம், தாழ்ச்சியோடு இருக்கிறவர்கள் தன்னை பற்றி அதிகமாக பேச மாட்டாங்க. தன்னை பற்றி வீண் பெருமை அடித்து கொள்ள மாட்டார்கள். தான் தான் முக்கியம், தான் செய்வதுதான் முக்கியம், நான் தான் பெஸ்ட்டு, நான் தான் சிறந்தவன் என்று தன்னை பற்றி தம்பட்டம் அடிக்க மாட்டார்கள். மாறாக they will listen to others. அவர்கள் மற்றவர்கள் சொல்வதற்கு செவி மடுப்பார்கள். இப்போ யோசிச்சு பாருங்க, யார் அதிகமாக பேசிக்கொண்டிருக்கிறோம்? அது நம்முடைய வீட்டில் ஆனாலும் சரி, கணவன் மனைவி ஆனாலும் சரி, பிள்ளைகள் அப்பா அம்மானாலும் சரி, நம்முடைய வேலை செய்கிற இடமானாலும் சரி, அல்லது நம்முடைய நண்பர்கள் மத்தியானாலும் சரி, நாம் செவி சாய்ப்பவர்களாக இருக்கிறோம் என்றால் நாம் கொஞ்சம் பணிவோடு இருக்கிறோம், தாழ்ச்சியோடு இருக்கிறோம். அடுத்தவர்களை பேசவிடாமல் நான் தான் பேசுவேன், நான் சொல்றதான் அடுத்தவங்க கேட்கணும், நான் சொல்றதான் அடுத்தவங்க லிசன் பண்ணணும் என்று தன்னை முன்னிறுத்தி கொள்கிறவர்களிடம் தாழ்ச்சி என்பது குறைவு, அல்லது தாழ்ச்சி என்பது இல்லை. என்னப்பா அதை இப்படி சொல்லிட்டீங்க? ஆமாம், அதைத்தான் சொல்லுகிறார்கள். They will give first preference to others. Those who are humble, they always give first preference to others, not themselves. தனக்கு முக்கியத்துவம் கொடுத்துக்க மாட்டாங்க, அடுத்தவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இதான் நான் முதல்ல சொன்ன முதல் பாயிண்ட். இதுலேயே நிறைய பேர் அடிபட்டு போயிடுவோம்னு நினைக்கிறேன். நான் என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன், அடிபட்டு போயிடுவோம். நாம் பேச தான் விரும்புவோம், யார் செவி சாய்க்கிறது? அப்படியே பேசியிருந்தா அப்படியே அழகாக அப்படியே நீ பாட்டு பேசினே நான் பாட்டு போகிறேன். ஆக நம்மிடம் தாழ்ச்சி பணிவு இருக்கு என்றால் நாம் முதலில் செவி சாய்ப்பவர்களாக இருப்போம்.
ரெண்டாவது, தாழ்ச்சி உள்ளவர்கள் தங்களுடைய குறைகளை ஏற்றுக்கொள்வார்கள். They will accept their mistakes. They will accept their fault. தான் செய்வது தவறு என்றால் தாராளமாக ஒத்துக்கொள்வார்கள். ரெண்டு பேர் கோயிலுக்கு வராங்க, ஜெபிக்க வராங்க. ஒருவன் பரிசேயன், இன்னொருவன் வரி தண்டுபவன். இதெல்லாம் பைபிள் இருக்கு. நான் ஏதோ கட்டுக்கதை சொல்லலாம்னு நினைச்சேன், பைபிள் இருக்கு. ம் ரெண்டு பேர் வருகிறார்கள். ஒருவன் பரிசேயன், ரெண்டாவது இன்னொருவன் வரி தண்டுபவன். பரிசேயன் தன்னை பற்றி மிக பெருமையாக பேசிக்கொள்கிறான். நான் வாரத்தில் ரெண்டு நாள் நோன்பிருக்கிறேன், என்னுடைய கட்டளைகளெல்லாம் கடைபிடிக்கிறேன், பத்தில் ஒரு பாகத்தை ஆலயத்துக்கு செலுத்துகிறேன், ரொம்ப பெருமையாக பேசிக்கிறான். கடவுள் என்ற ஒரு வார்த்தையை கூட அவன் அங்கே யூஸ் பண்ணலை. நான் நோன்பிருக்கிறேன், நான் பத்தில் ஒரு பாகத்தை செலுத்துகிறேன், நான் இந்த பின்பாக இருக்கிறான், இந்த வரி தண்டுபனை போல நான் கிடையாது என்று தன்னை பற்றி பெருமையாக சொல்லிக்கிறான். ஆனால் பின்னாடி இருக்கவன் என்ன சொன்னான்? என்ன எப்படி சொல்லி ஜெபித்தான்? ஆண்டவரே நான் பாவி. அதாங்க தாழ்ச்சி, அதான் தாழ்ச்சி. தன்னுடைய குறைகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பான்மை யாரிடம் இருக்கிறதோ, தன்னுடைய தவறுகளை அக்செப்ட் பண்ணிக்கூடிய மனப்பான்மை யார்கிட்ட இருக்கோ அவன் தாழ்ச்சி உள்ளவனாக இருக்கிறான். தன்னுடைய தவறுகளை திருத்திக் கொள்வதற்கு எப்போதுமே தயாராக இருப்பவர்கள் தாழ்ச்சியோடு இருப்பார்கள். விமர்சனங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பான்மை உடையவர்கள் தாழ்ச்சியோடு இருக்கிறார்கள். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது நமக்கெல்லாம். இதெல்லாம் நம்மக்கிட்ட இல்லவே இல்லை. என்னை உன்னை பற்றி எனக்கு தெரியும், போ, நீ எனக்கு அறிவுரை சொல்லாத, நீ எனக்கு அட்வைஸ் பண்ணாத, இதெல்லாம் நான் செய் நான் செய்தான் கரெக்ட், நான் சொல்கிறது தான் சரி, நீ எல்லாம் அட்வைஸ் பண்ண வந்துடாத, போ. We don't accept others advice. நீ எனக்கு சொல்ல வராது, நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு எனக்கு தெரியும். நாம் சொல்லுகிறோம். யாரும் நம்முடைய தவறுகளை மற்றவர்கள் சொல்ல விடுவதில்லை, ஏற்றுக்கொள்வதும் இல்லை. தப்பு பண்ணுறீங்க, மாற்றிக்கிங்க, எவன் கேட்குறான்? தாழ்ச்சி என்பது இல்லை. ரெண்டாவது. மூன்றாவது பிரியமானவர்களே, தாழ்ச்சி உள் இருக்கிற போது நாம் யாரையும் ஜட்ஜ் பண்ண மாட்டோம். நீ பண்ணுறது தப்பு, நீ நல்லவன் கிடையாது, நீ சரி கிடையாது, நீ மோசமானவன் என்று we don't judge others. மாறாக அவர்களுக்கு நாம் ஊக்கத்தை கொடுப்போம், உற்சாகத்தை கொடுப்போம். அவர்களுக்கு நாம் ஒரு புதிய ஒரு வாழ்க்கை வாழ்வதற்குண்டான நம்முடைய ஒரு தோழமையை கொடுப்போம். என்ன சொல்கிறாங்க? தாழ்ச்சி உடையவர்கள் they don't blame others but they will help others. தப்பு பண்ணவனை பார்த்து நீ இப்படி தான்டா, நீ உருப்பட மாட்ட, உன்னை பற்றி எனக்கு தெரியும், உன் பொறப்பு அப்படி தான், உன் குடும்பம் அப்படி தான் என்று அடுத்தவர்களை ஜட்ஜ் பண்ண மாட்டாங்க.
மாறாக இந்த தடவை தப்பு பண்ணியிருக்கிற பரவாயில்ல, நெக்ஸ்ட் டைம் நீ சரியாக பண்ணுவ. They will help others to grow. இது தாழ்ச்சி உள்ளவர்களிடம் இருக்கும் என சொல்லுகிறார்கள். மூன்றாவது பிரியமானவர்கள், நிறைய சொல்லிட்டு போல நான் நிறைவு செய்கிறேன். தாழ்ச்சியோடு இருந்தால் எனக்கு என்ன நடக்கும்? இந்த உலகம் தாழ்ச்சியோடு இருக்கிற மதிக்கலை, தாழ்ச்சியோடு இருக்க பணிவோடு இருக்கிறவங்களை யாரும் மதிக்க மாட்டாங்க. என் தாழ்ச்சியாக இருந்து என்ன பிரயோஜனம்? பிரியமானவர்களே, பேதுரு எழுதிய திருமுகம் ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாவது இறை வார்த்தை, ஐந்தாவது அதிகாரம் ஐந்தாவது இறை வார்த்தை, ஆறாவது இறை வார்த்தை. விவிலியம் இருந்தால் இதை வாசிங்க, நாம் நிறைவுக்கு வருவோம். ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம் ஆறாவது வசனம். பைபிள் எடுக்கலாமா வேணாவா? சரி, நானே படிச்சிடறேன். இளைஞர்களே, நீங்கள் முதியவர்களுக்கு பணிந்திருங்கள். ஒருவர் மற்றவரோடு பழகும்போது எல்லாரும் மனத்தாழ்மையை கொண்டிருங்க, ஆடையாய் அணிந்திருங்கள். எங்க தாழ்ச்சியை பற்றி தான் பேதுரு பேசுகிறார். மனத்தாழ்ச்சியோடு ஆடையை அணிந்திருங்கள், மனத்தாழ்ச்சி என்கிற ஆடையை அணிந்திருங்கள். அடுத்த வாக்கியம் முக்கியமானது. ஏனெனில் செருக்குற்றோரை கடவுள் இகழ்ச்சியுடன் பார்க்கிறார், நோக்குவார். ரொம்ப கேவலமா பார்ப்பாராம் கடவுள். நீ ஆணவத்தோடு அகம்பாவத்தோடு செருக்கோடு இருமாப்போடு திமிரோடு நடந்து கொள்கிற போது தேவன் நம்ம எப்படி பார்ப்பாராம்? இவன் அருவருக்க கூடியவன், அருவருப்புக்குரியவன், என் பார்வையில் நீ ஒன்றுமில்லாதவன். செருக்குற்றோரை கடவுள் இகழ்ச்சியுடன் நோக்குவார். தேவையா இது நமக்கு? கடவுள் நம்ம இகழ்ச்சியோடு, இவனை ஏண்டா படைச்சோம், இவன் எதுக்கு இந்த உலகத்தில் இருக்கிறான்? கடவுள் நம்ம இகழ்ச்சியோடு பார்க்கிறார். அடுத்த வாக்கியம், தாழ்நிலையில் உள்ளவர்களுக்கோ கடவுள் கருணை காட்டுவார். தாழ்ச்சியோடு இருக்கிறவர்களுக்கு ஆண்டவர் இரக்கத்தை காட்டுகிறார், கருணை காட்டுகிறார். நாம நினைக்கிறோம் தாழ்ச்சியோடு இருக்கிற இந்த உலகம் மதிக்காது, என் கூட பணி செய்வதில் என்னை மதிக்க மாட்டாங்க, ஏறி மிதிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க, என்னை அவமானப்படுத்துவாங்க, கோழை என்ன சொல்லுவாங்க, முடியாதவன் சொல்லுவாங்க, இயலாதவன் சொல்லுவாங்க, இந்த உலகம் சொல்லும். ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு? ஆணவத்தோடு அகம்பாவத்தோடு இருக்கவனை ஆண்டவர் வெறுக்கிறார், இகழ்ச்சியோடு நோக்குகிறார். ஆனால் தாழ்ச்சியோடு இருக்கவனை பார்த்து ஆண்டவர் கருணை கொள்கிறார், இரக்கம் கொள்கிறார். ஆறாவது வசனம் படிங்க. ஆகையால் கடவுளுடைய வல்லமைமிக்க கரத்தின் கீழ் உங்களை தாழ்த்துங்கள். ஆண்டவருக்கு முன்னாடி நான் ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லுங்க, தாழ்த்துங்கள். அப்போது அவர் ஏற்ற காலத்தில் உனக்கு கொடுக்க வேண்டிய காலத்துல, உன்னை உயர்த்த வேண்டிய காலத்துல, உன்னை மேன்மைப்படுத்த வேண்டிய காலத்துல, உனக்கு அவசியமான நேரத்துல ஆண்டவர் உன்னை உயர்த்துவார். மக்கள் உயர்த்த மாட்டாங்க, இந்த உலகம் உயர்த்தாது. ஆனால் நீ தாழ்ச்சியோடு இருந்ததினால், பணிவோடு நடந்து கொண்டதினால் ஆண்டவர் ஏற்ற காலத்தில் உனக்கென ஒரு டைம் வருகிற போது, உனக்கென ஒரு நேரம் வருகிற போது கடவுள் உன்னை மேலே வச்சு பார்ப்பார். மற்றவர்களாம் உங்களை மேலிருந்து கீழிருந்து மேன்மை மேலே உன்னை பார்ப்பாங்க. ஆக ஏற்ற காலத்து கடவுள் உங்களை உயர்த்துவார். இதுதான் ஆண்டவர் கொடுக்கிற ப்ராமிஸ். தாழ்ச்சியோடு இருக்கிறவர்களுக்கு ஆண்டவர் கொடுக்கிற ப்ராமிஸ். பிரியமானவர்களே, தாழ்ச்சியோடு நீங்கள் எப்போ மாறுகிற போது அப்போதான் நீங்கள் விண்ணரசுக்கு உரியவர்கள் என்று சொல்கிறார். நம்ம மோட்சத்துக்கு போகிறதுக்கு நம்மக்கிட்ட என்ன இருக்கணுமா? நீங்கள் ரொம்ப தாழ்ச்சியோடு இருக்கிறீங்க, ரொம்ப பணிவோடு இருக்கீங்க. பதில் கூட நாங்கள் சொல்ல மாட்டோம் ஃபாதர், அவ்வளோ தாழ்ச்சி ஃபாதர், அவ்வளோ பணி ஃபாதர், நாங்கள் எதிர்த்தெல்லாம் பேச. ம் விண்ணகம் போகிறதுக்கு நமக்கு என்ன இருக்கணுமா? தாழ்ச்சி இருக்கணும். தாழ்ச்சியோடு நடந்து கொள்ள இதை திருப்பலியிலே நாம் வேண்டுவோம்.
அனைவரும் எழுந்து நிற்போம். இறைவனது பேன்பற்குரியவரும் நமது தேவைகளை இறைவனிடம் வல்லமையோடு பரிந்து பேசுபவருமான புனித அந்தோணியார் வழியாக நம்பிக்கையுடன் மன்றாடுவோம்.